போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தனை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்தொழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. திருச்சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம் உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு இறையாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை மோன நிலையிலே எண்ணிய வண்ணம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொளியால் தொழுதி உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வருகின்றோம். உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது பங்குனி திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் நான்காம் நாள் வியாழக்கிழமை, பத்தாம் தேய்பிறை நண்பகல் பனிரெண்டரை மணி வரை, திருவோணம் விண்மீன் மாலை ஐந்து மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி இரண்டாவது திருக்குறள். ஐயப்படாதது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொளல். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு. தலம் திரு பரிதிநியமம் மூன்றாம் திருமுறை. அறவொளி வில்லொளி அம்பின் ஒளி அடங்கார் உரமூன்றும் நிரவ வல்லார் நிமிர்வுன் சடைமேல் நிரம்பாமதி சூடி இரவில் புகுந்து எழில் கவர்ந்த இறைவற்கிடம்போலும் பரவ வல்லார் வினை வாழ்வடுக்கும் பருதின் நியமமே. வியாழக்கிழமை திரு இரும்புடையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தொழலார் கழலே தொழு தொண்டர்கள் சொல்லீர் குழலார் மொழிக்கோள் வளையோடுடனாகி எழிலாரிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் கழல்தான் கரிகானிடையாடு கருத்தே. பொய்கையாழ்வார், பன்னச்சிரபம் தண்டபாணி அடிகள், குழுமியானந்த சுவாமிகள், செப்பறைக்கூத்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், காலாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் விண்மீன் ஏழாம் திருமுறை. கூடிய இளையம் சதி விழையாமைக் குடியிடை உமையவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே அங்கனாயிங்குற்றாயென்று தேடிய வானோர் சேர்தில்லை சேர்திரு முல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பாடிய அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரே. சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்ட மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி நாற்பத்தி இரண்டு. சீவ பரம் அத்துவிதம் என் தின்சொலான் ஓவாது அனைவரும் முந்தி வர ஒன்று இரண்டு என்பரால் உந்தி வர. அந்தாதி. பணிவுடைய இன்சொல் சேர் பண்பாடு உயர்ந்து ஓங்க துணிவுடனே கலைபயிலும் சூழ்நிலையை உருவாக்கி அணியணியாய் சிவனடியார் அருட்கோயில் தனில் வந்து பணிந்து மன நலமருளும் பான்மை அது கண்டேனே. என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம் உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. என்னும் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த வளங்களை போற்றுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ஸ்ரீவித்யாவின் தாயார் லட்சுமி லோகநாதன், ஓதுவார் முனைவர் சுரேசபத்தின் மனைவி முனைவர் ஜெயப்பிரியா, வணிகவியல் ஆசிரியர் அழகர்சாமி, இலக்கியவியல் பானுப்பிரியாவின் அண்ணன் சம்பத்குமார், இலக்கியவியல் சாலினி, இலக்கியவியல் கனகமணி, இலக்கியவியல் மௌனிகாவின் அண்ணன் மகன் அரவன், இலக்கியவியல் பிரேம்குமார், வணிகவியல் பால்பாண்டி, சரண்யா, சித்ரகலா, சுகி, பிகாம் சிஏ விஷ்ணுகுமார் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை ராஜீவ் மோகன், சரண்யா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகையொழிந்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவாநெறி நின் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பர் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குருப்பேரானந்த அருட்சாந்த லிங்கேசன் தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலம் கொண்டு மிகவாழி மறுப்பேரானந்த மறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியே இந்தாக்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.